Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Andaman பார்டர்ல இருக்கிறோம் நம்ம.
10 நாட்களுக்கு மேலாக நடுக்கடலில் உயிருக்கு போராடிய இலங்கை மீனவர்கள். படகில் மயங்கி கிடந்த மீனவரை காப்பாற்றி கரை சேர்த்த தமிழக மீனவர்கள். மீட்கப்பட்ட மீனவரிடம் தொடரும் விசாரணை. இலங்கை திரிகோணமலை துறைமுகத்தில் இருந்து அப்பகுதியைச் சேர்ந்த அகமது இர்ஃபான் மற்றும் அகஸ்டின் ஆகிய இருவரும் 10 தினங்களுக்கு முன் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகின் என்ஜின் பழுதாகி போனது. இதனால் தவித்து போன மீனவர்கள் உதவிக்காக பல நாட்கள் பழுதான படகிலேயே காத்திருந்தனர். இதனிடையே தொலைவில் எந்தவித படகோ மீனவர்களோ தென்படாததால் மீனவர்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். இந்நிலையில் படகிலிருந்த உணவுப் பொருட்கள் தீர்ந்ததால் பசியால் வாடிய மீனவர்கள் படகிலேயே மயங்கியும் விழுந்துள்ளனர். இதில் அகஸ்டின் என்ற மீனவர் படகில் இருந்த பெட்ரோல் கேனை எடுத்துக்கொண்டு உதவி கிடைக்குமா என்ற நோக்கில் கடலில் பாய்ந்து நீந்த தொடங்கியுள்ளார். இதனிடையே அவ்வழியே ஆழ்கடலில் மீன்பிடித்துவிட்டு கரை திரும்பிய நாகை அக்கரைப்பேட்டை மீனவர்கள் தனியாக படகு ஒன்று நின்றதை கண்டுள்ளனர். இதையடுத்து அங்கு சென்ற மீனவர்கள் படகில் மயங்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த இலங்கை திரிகோணமலை சின்னபாலமுனையைச் சேர்ந்த மீனவர் அகமது இர்ஃபானை மீட்டனர். பின்னர் அவருக்கு உணவு வழங்கிய மீனவர்கள் அவரை விசைப்படகில் ஏற்றிக்கொண்டு பைபர் படகையும் கயிறு கட்டி நாகை துறைமுகத்திற்கு இன்று அதிகாலை இழுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து மீட்கப்பட்ட மீனவரை நாகை கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் நாகை மீனவர்கள் ஒப்படைத்தனர். பின்னர் நாகை கடலோர பாதுகாப்பு குழும நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள இலங்கை மீனவரிடம் கியூ பிரிவு போலீசார் மற்றும் இலங்கை தூதரக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே கடலில் குதித்து கரை சேர முயன்ற மீனவர் அகஸ்டினின் நிலை என்னவென்று தெரியாமல் இலங்கையில் உள்ள அவரது உறவினர்கள் கவலையடைந்துள்ளனர். மேலும் அவரை தேடும் பணியும் இலங்கையில் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது.
நாகராஜ் எத்தனை பேர் வந்து நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. அந்தமான் பார்டர்ல இருக்கிறோம் நம்ம. நல்லா வீடுல தெளிவாயிடா. இந்த.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.